இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையோட முடிவுல ஒரு அழகான ட்விஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்கு. நிச்சயமா இது நீங்க எதிர்பார்த்த ட்விஸ்டா தாங்க இருக்கும். இந்த கதையை மிஸ் பண்ணாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? டியர் ஹஸ்பண்ட், உங்களை விட்டு பிரிகிறேன் என்ற நற்செய்தியை சொல்லவே இந்த கடிதம். ஒரு நல்ல மனைவியாக உங்களோடு ஏழு வருடங்கள் குடும்பம் நடத்தியதற்கு எனக்கென்று இப்போது எதுவும் இல்லை. அதிலும் கடைசி இரண்டு வாரங்கள் நரகமாக இருந்தன. உங்கள் பாஸ் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வேலையை விட்டுவிட்டதாக சொன்னார். நீங்கள் வீட்டுக்கு வந்தபோது நான் அழகாக ஹேர் கட் செய்திருந்தேன். உங்களுக்கு பிடித்த உணவு செய்திருந்தேன் மற்றும் புது இரவு உடை அணிந்திருந்தேன். அன்று இரவு நீங்கள் வந்து சில நொடிகளில் சாப்பிட்டு விட்டு டிவி பார்த்துட்டு தூங்கிட்டீங்க. என்னை காதலிக்கிறேன் என்று கூட சொல்லவில்லை. என் பக்கம் திரும்ப கூட இல்லை. நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்கள். என்னை காதலிக்கவே இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது. அதனால் நான் உங்களை பிரிய முடிவெடுத்து விட்டேன். பின் குறிப்பு, என்னை தேட வேண்டாம். நானும் உங்கள் நண்பர் ஜானும் அவர் சொந்த ஊருக்கு செல்கிறோம் என்று மனைவி அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாள். மனைவி எழுதிய அந்த கடிதத்தை படித்துவிட்டு கணவன் இப்பொழுது ஒரு கடிதம் எழுதுகிறார். அன்புள்ள முன்னாள் மனைவிக்கு, உன் கடிதத்தை விட மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி எதுவும் இல்லை. நாம் ஏழு வருடங்கள் ஒன்றாக இருந்ததையே பெரிய சாதனையாக கருதுகிறேன். நான் டிவி அதிகமாக பார்க்க காரணமே உன் தொணத்தொணப்பு தாங்காமல் தான். ஆனால் அது ஒருபோதும் பலனளித்ததில்லை. உன் ஹேர்கட்டை நான் கவனித்தேன். நீ ஒரு ஆம்பளை போல இருக்க என்று சொல்ல நினைத்தேன். ஆனால் நல்லதாக ஏதும் பேச முடியாவிட்டால் ஏதும் பேசாதே என்று என் அம்மா சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அமைதியாகிவிட்டேன். நீ எனக்கு பிடித்தமான உணவு செய்ததாக கூறுகிறாய். அநேகமாக நீ ஜானையும் என்னையும் குழப்பிக் கொண்டாய் என்று நினைக்கிறேன். நான் ஐந்து வருடங்களுக்கு முன்பே கறி குழம்பு சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். உன் இரவு உடையையும் பார்த்தேன். அதில் விலைட்டா கூட இருந்தது. அன்றுதான் ஜான் என்னிடமிருந்து ஐம்பது டாலர் வாங்கியிருந்தான். அந்த உடையின் மதிப்பு ஐம்பது டாலர். இந்த சம்பவம் ஒரு தற்செயலானது என்று நம்புகிறேன். இவை அனைத்திற்கும் பிறகும் நாம் பேசி சரி செய்ய முடியும் என்று நம்பினேன். அதனால்தான் எனக்கு லாட்டரியில் பத்து மில்லியன் டாலர் விழுந்தபோது வேலையை ரிசைன் செய்துவிட்டு நம் இருவருக்கும் ஜமைக்காவுக்கு டிக்கெட் வாங்கினேன். வீட்டுக்கு வந்து பார்த்தால் உன் கடிதம் தான் இருந்தது. எல்லாவற்றுக்குமே ஒரு காரணம் இருக்கும் என்று நம்புகிறேன். முழு திருப்தி தரும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். உன் கடிதம் கிடைத்தால் ஜீவனாம்சமாக சல்லி காசு கூட தர தேவையில்லை என்று வக்கீல் சொன்னார். பின் குறிப்பு, இந்த விஷயத்தை நான் உனக்கு இதற்கு முன் சொன்னதாக நினைவில்லை. அது என்னவென்றால், ஜான் ஒரு ஆபரேஷனுக்கு முன்பு மேரியாக இருந்தவன். அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரும் பிரச்சனையாக இருக்காது என்று நம்புகிறேன். இப்படிக்கு உன்னிடமிருந்து விடுதலை கிடைத்த மகிழ்ச்சியோடு உன் முன்னாள் கணவன். இந்த அம்மா தன் கணவனோட நண்பர் ஜான் கூட போறதுக்காக தன் கணவர் மேல எல்லா பழியும் சுமத்துறா. எல்லா பழியும் சுமத்திட்டு ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு ஜான் கூட கிளம்பிடுறா. இதை பார்த்த கணவனுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா அவருக்கு அப்பதான் லாட்டரியில பணம் கிடைச்சிருக்கு. தன் நண்பர் ஜான் கூட இவளுக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்கிறது தெரிஞ்சாலும் அதை மன்னிச்சு இந்த பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வெளிநாட்டுல போயிட்டு நல்லா வாழலான்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா இவ இப்படி ஒரு முடிவு எடுத்தது இவருக்கும் ரொம்ப நல்லதா போச்சு. எப்படியோ இவகிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனா அந்த ஜான் ஏற்கனவே ஒரு பெண்ணா இருந்து ஆணா மாறி இருக்காரு. அந்த ஒரு உண்மையையும் நைஸா மனைவிக்கு போட்டு கொடுத்துட்டாரு. இனிமே அந்த அம்மா ஜான் கூட எப்படி வாழ போறாங்களோ தெரியல. ஆனா இந்த கணவர் நிச்சயமா நல்லா தான் இருப்பாரு. ஏன்னா அவர் இப்படி ஒரு மனைவியோட வாழ்றதை விட தனியா வாழ்றது எவ்வளவோ பரவாயில்ல. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.